வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவனந்த திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசை பாடல் எண் தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு இளநீர் குவட்டு முலை என தோணும் கருவூர் தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்ட திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா விலைமாதர் வினையற அடியேனை ஆண்டருள்வாய் என்ற வேண்டுதலை உள்ளடக்கிய பாடல். பொதுமக்களுடைய இணக்கமாற வேண்டி பாடப்பெற்ற பாடல். தனன தனத்ததன தனனன தனத்ததன தனன தனத்ததன தனதான என்ற சந்தக்குடிப்புடைய பாடல். இளநீர் குவட்டு முலை அமுத தடத்தை கனி இரத குடத்தை எண்ணும் மரபோடை இருகை கடைத்து இடைத்துவிட குழல் சரிய இதழ் சர்க்கரை பழமோடு உரல் ஊரல் உரள் ஊரல் சர்க்கரை பழமோடு உரள் ஊரல் முளரிப்பு ஒத்த முகம் முகம் வைத்து அருத்தி நலமுதிர்த்த அற்ப அல்குல் மிசை மூழ்கி மொழி தத்தை ஒப்ப கடைவெளிகள் சிவப்ப அமளி மூழ்கி சுகிக்கும் வினையற ஆளாய் நளின பதக்கடலும் ஒளிர் சச்சை பொற்புயம் என சச்சை பொற்புயம் என் நயனத்தில் உற்று நடமிடும் வேளா நரனுக்கு அமைத்த கொடி இரத சுத களவன் நரை புட்ப நல் துளவன் மருகோனை களப தனத்தி சுக சரச குரத்தி முக கமல புயத்து வள்ளி மணவாள கடலை குவட்டு அவுனை ரணப்படுத்தி உயர் கருவை பதிக்குளுரை பெருமாளே. இளநீர் குவட்டு முலை அமுத தடத்தை கனி இரத குடத்தை எண்ணும் மரபோடை இருகை கடைத்து இடைதுவள குழல் சரிய இதழ் சர்க்கரை பழமோடு உரள் ஊரல் முளரிப்பு ஒத்த முகமுகம் வைத்து அருத்தி நல முதிரத்து அற்ப அல்குல் மிசை மூழ்கி மொழி தத்தை ஒப்ப கடைவிழிகள் சிவப்ப அமளி மூழ்கி சுகிக்கும் வினையற ஆளாய் அப்படின்னு முதல் பகுதியில் வேண்டுகிறார். அதாவது இளநீர் போன்றதும் மலை போன்றதுமான கொங்கையாகிய அமுதம் பெருகும் இடத்தை கனிரசம் அடங்கியுள்ள குடத்தை எண்ணும் மதிக்கும் மரபோடே பழக்க முறையில் அல்லது கொக்கோ சாஸ்திர முறைப்படி இருகை கடைத்து இரண்டு கைகளும் அடையச் செய்து இடைநிகழவும் கூந்தல் சரியவும் வாயுதள்ளி நின்றும் சர்க்கரை போலவும் பழம் போலவும் ஒரு ஊரலை தாமரை மலர் போன்ற முகத்தோடு முகத்தை வைத்து அருத்தி பருகி உண்டு நலம் முதிர து நலம் இன்பம் முதிர முற்றுவதால் உண்டாகும் து அனுபவத்துடன் இழிந்த அல்குலிடத்தே முழுகி முளரி பூ ஒத்த முகம் முகம் வைத்து அருத்தி அந்த தூங்குறதுக்கு அனுபவம், அந்த அனுபவத்தோடு இழிந்த அல்குலிடத்தில் மூழ்கி பேச்சு கிளியின் பேச்சு கொப்பாக கடைவிடிகள் கடைக்கண்கள் செந்நிறம் கொள்ள படுக்கையில் மூழ்கி சுயிக்கின்ற இன்பம் அனுபவிக்கும் தொழில் தொலையும்படி என்னை ஆண்டருள வேண்டும்னு முதல் பகுதியில் வேண்டார். இரண்டாவது பகுதியில் நளின பதக்கழலும் ஒளி சச்சை பொற்பியம் என் நயனத்தில் உற்று நடமிடும் வேளா நரனுக்கு அமைத்த கொடி இறத சுதக்கிழவன் நரை புஷ்ப நல் துழவன் மருகோனை களப தனத்தை சுகசரச குரத்தி முக கமலப்புயத்து வள்ளி மணவாள கடலை குவட்டு அவனை ரணப்படுத்தி உயர் கருவை பதிக்குள் உரை பெருமாள்.
தா அதாவது தாமரை போன்ற திருவடியில் உள்ள வீரக்கழலும் விளங்குகின்ற வெற்றிமாலை அணிந்த அழகிய திருப்புயங்களும் என்னுடைய நயனத்தில் கண்களில் இடம்பெற்று விளங்க நடனம் செய்கின்ற வேலவனே, நரனுக்கு அர்ஜுனனுக்கு அமைத்த ஏற்பட்டிருந்த அனும கொடி பறக்கும் தேரில் சூதன் தேர்ப்பாகனாக விளங்கின களவன் திருடன் அல்லது கலாப்பழத்து நிறம் கொண்டவன், நரை தேன் கொண்ட மலர்களையும் சிறந்த துவளமா துளவ மாலையும் அணிந்தவன் ஆகிய திருமாலின் மருகனே. திருமாலை சொல்றார். அடுத்தது யாரு? வள்ளிநாயகி. கலவை சார்ந்து கலவை சார்ந்து அணிந்துள்ள கொங்கையை உடையவள், இன்பகரமான காமலில் ஏற்றும் குரத்தி, கமலமுக கமல புயம் தாமரை என்ன முகத்தையும் தாமரை என்ன திருக்கரங்களுடைய வள்ளிநாயகியின் மணவாள பெருமாள். ஈற்றடி கடலை கிரௌஞ்சமலையை அவுனை அவுணனாம் சூரனை ரணப்படுத்தி புண்படுத்தி அடித்து உயர் பெருமாளே, பேர் பெற்ற பெருமாளே அல்லது உயர் மேலான கருவூர் பதிக்குள் வீற்றிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளே, அமளி முழுகி சுகைக்கும் அமளி முழுகி சுகிக்கும் வினையற ஆழ்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடலை முதல்ல முளரிப்பூ அப்படிங்கிறார். இது வந்து முதல்ல முளரிப்பூ, இந்த பூங்கிறது முளரிப்பூன்னு பிரிக்கலாம், இல்லை முளரிப்பூ, அது ரெண்டுக்கும் பொருள் உண்டு. அது ரொம்ப ஒரு அற்புதமான வார்த்தை பிரயோகம், வார்த்தை கையாள், அற்புதம். அடுத்தது சிவப்ப அமளி அப்படின்னு அந்த நாலாவது அடி பிரிக்கணும். சிவப்பு அமளிங்கிறது சிவப்பு அமளின்னு பிரிச்சுக்கணும். அடுத்தது நயனத்தினுடைய, அதாவது பக்தருடைய கண்களில் கடவுள் பொழிவார், நடமிட்டு பொழிதல் பின்னும் விசேஷம். இது அருணகிரி பெருமானுடைய பக்தி பெருநிலையை விளக்கும், அவர் வரலாற்றை குறிக்கும். என் கணிலாடு நிழல் வேணி எந்த என்பர் சுதக்கிழவன்கிற சு அதாவது சூதக்கிழவன், சூதன் அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகன் கண்ணபிரான். களவன்னா கள்வன், வெண்ணெய் திருடன் அல்லாமல் அவர் செயலெல்லாம் கள்ளத்தன்மை உடையது. உதாரணம் நவநீதமும் திருடிம்பார் திருப்பூட, கள்ளக்குடவியாய் காலால் சகடத்தை தள்ளி உதைத்திட்டும்பார் பெரிய திருமொழியில், கள்ளக்குரலாய் மாவலியை வஞ்சித்தும்பார் பெரிய திருமொழியில், காண ஆசை ஆணையின் கொம்பினை பீழ்ந்த கள்ள பிள்ளைம்பார் சுந்தர். அடுத்து களவன்னா இன்னொரு பொருள் உண்டு, கலாப்பழத்தின் நிறம் கொண்டவன். களவம்னா களா, கனி களவ திருவுருவ ஒருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே என்பார் பெரிய திருமொழியில். அடுத்தது வள்ளி, வள்ளியுடைய முகம் கரம் ரெண்டும் கமலம் சார். திருமுகம் கமலம், துணைக்கரம் கமலம் பார் தனிய புராணத்தில். ம் இந்த இடத்துல கமலம் வந்து இடைநிலை தீபமாக வச்சுக்கணும்.
முக கமல புயத்து வள்ளி, கமல புயத்து வள்ளி மணவாள. கமலங்கிறது இந்த இடத்துல இடைநிலை தெய்வம். ஆஹா, என்ன அற்புதம் முருகா முருகா. இப்போ இந்த பாடல்லாம் முதல்ல முளரிப்பு ஒத்த முகம் வைத்து அருந்தி, ஒத்த முக முகம் வைத்தருந்தி, முளரிப்பு முளரிப்பூ தாமரை மலரை ஒத்த முகம், நளின பதக்கடல், நளினம் தாமரை. அடுத்தது ஒளிர் செச்சை பொன்பியம், செச்சன வெட்சி, என் நயனத்தில் உற்று நடமிடும் வேலை. முருகப்பெருமானுடைய திருநடன காட்சி அருணைய பெருமானுடைய கண்களை விட்டு அகலாமல் விளங்குது சார். உத்தம ஞானிகள் கண்ணை விட்டு என்னுடைய அருட்காட்சி விலகாது. என் கண்ணில் ஆடு தழல்வேணி எந்தையும்பார் திருப்பூர்ல. கணத்தகத்தான் கைலாயத்து உச்சி உள்ளான் காலத்தியான் அவனின் கண் உள்ளான் என்பார் அப்பர். ஆறு திருஎழுத்தும் கூறு நிலைகண்டு நின்தாள் புகழுனர் கண்ணுள் பொழிந்தோம்பர் கல்லார்ல. வரங்கொண்ட உமை முளைப்பால் மனம் கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட கடிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரம் கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரங்கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவெம்பார். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து சுவாமிநாத தேச தேசிக மூர்த்தியாக ஏற்றப்பட்ட திருச்செந்தில் கலம்பகத்தில் சொல்றார். கற்புடைய மாதரற்கும் கணவனார் கண்ணிலே நின்று காட்சி தருவார். ஒரு பெண்மணியை தோழி நோக்கி, நீ ஏன் கண்ணுக்கு மைதிட்டு இருந்தா? அவ சொன்னா, என் கணவனார் கண்ணில் இருக்கிறார், மைதிட்டுனா அவர் மறைவாரு மைதிட்டேன்னா. கண்ணுள்ளார் காதலார் காதலவராக கண்ணும் எழுதேன் கரப்பா கரிந்தும்பர் வள்ளுவர். சார், அனுமன் சீதையை அசோகவனத்தில் பார்த்து விட்டு ராமபிராட்ட போய், எம்பெருமானே அன்னை ஜானகியின் கண்ணிலும் நீ இருக்கிறாய், அவருடைய கருத்திலும் நீ இருக்கிறாய், அவர் வாக்கிலும் நீ இருக்கிறாய்ங்கிறார். எப்படி சொல்றாரு? கண்ணினும் உடைனி தையல் கருத்தினும் உடைனி வாயின் எண்ணினும் உடைனி கொங்கை இணைக்குவை தன்னின் ஓவாது அண்ணல் வெம்காமன் எய்த அலர் அம்பு தொலைத்த ஆறா புண்ணிலும் உடனி நின்னை பிரிந்துமை நின்னை பிரிந்தமை பொருந்திற்றாமோம்பர் கம்பராமாயணம். நரனுக்கு அமைத்த கொடி, நரன்னா மனிதன். இங்கே அர்ஜுனன் சொல்றார், அர்ஜுனனுக்கு அமைக்கப்பட்டிருந்த அனுமக்கொடி. ரத அச்சுத கழவன், ரதம்னா தேர், அச்சுதனா திருமால், கழவன்னா களா நிறம் உள்ளவன். நரை புட்ப நல் துழவன் மருகன், நரை புட்பம் தேன் துளிர்க்கும் மலர், நல் துழவன் நல்ல துளசி மாலை அணிந்தவன் திருமால். களப தனத்தி, களபம்னா சாந்து கலவை, தனம்னா மார்பகம். முக கமல புயத்து வள்ளி மணவாளன். கமலம் வந்து அடி இடைநிலத்துக்கு வந்திருக்கு. வள்ளிநாயகி முகம் தாமரை, தோள்களும் தாமரை. கடலை குவட்டு அவனை ரணப்படுத்தி, கடல்னா சூரபதம் ஒளிந்த கடல், குவடுனா கவுஞ்சமலை. அவனை அவனைன்னா அவ அவனாகிய சூரபத்மன், ரணப்படுத்தினா புண்படுத்தி அடித்தல். அடுத்தது இது எங்கே பாடுறாரு? உயர் கருவை பதிக்குவதே பெருமாள். கருவைங்கிறது கருவூர் என்னும் திருத்தலத்தை. இது இந்த திரு இந்த காலத்தில் கரூர்னு வழங்கப்படுகிறது. இந்த தலத்தை பற்றி குறிப்புகள்லாம் நம்ம போன பாட்டிலே படிச்சுட்டோம். அங்கே கரூருக்கு பேர் போன அருளாளர்கள் பற்றிலாம் நம்ம பார்த்தோம். இந்த தலத்தில் ஒரு உரையிற பெருமாள் என்ன வேண்டுகிறார்? முருகா விலைமாதர் வினை அற அடியனை ஆண்டு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருடும் கருவூர் அமர் பெருமான் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரம். வெற்றிவேல் முருகன் கரூர் குருநாதர் அருணா பெருமான் திருடரே சம் சம் சம். கருவூர் அமர் பெருமாள் கரோரா. முருகா முருகா முருகா.